நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 11/9/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:01. திதி இன்றிரவு 7:22 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் மாலை 6:07 வரை கேட்டை, பின்பு மூலம். நாம யோகம் இன்றிரவு 9:11 வரை பிரீத்தி, பின்பு ஆயுஷ்மான். கரணம் இரவு 7:22 வரை பவகரணம், பின்பு பாலகரணம். அமிர்தாதி யோகம் இன்று மாலை 6:07 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. குளிகை பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூல வடக்கு பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை 6:07 வரை பரணி, பின்பு கிருத்திகை. நேத்திரம், நேத்திரம் என்றால் கண். மாலை 6:07 வரை ஒரு கண் திறந்திருக்கும், அதன் பிறகு இரண்டு கண்ணும் திறந்திருக்கும். ஜீவன் இன்னைக்கு அரை ஜீவன் தான். இன்றைய தினம் புதன்கிழமை, மகாவிஷ்ணு வழிபாடு. அது இல்லாமல் அஷ்டமி இருப்பதனால் பைரவர் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கண்டம் கர்மா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. எப்படின்னா கிரக நிலையை வைத்து அதை சொல்லலாம். சரி, அது எப்படி பார்ப்பது, அதுல வரக்கூடிய கிரகங்களால் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது கேதுவை நம்ம முதல்ல எடுத்துக்கலாம். சரிங்களா? அதை பத்தி என்ன, அதனால என்ன நமக்கு ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு அப்படின்றத பார்க்கலாம். கோச்சாரத்துக்குள்ள போகலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிர பகவான் கேது பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான். அதே போல நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த கண் திருஷ்டி பொடி அது நிறைய பேர் வாங்கி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
வாங்கி போட்டவர் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல இந்த ஏவல் பில்லி சூன்யம் விலகி வீட்டிற்குள் குலதெய்வம், அந்த குலதெய்வம் வருவதற்கு இந்த எந்திரம் மிக சிறப்பான எந்திரம். அதை நான் நிறைய பேருக்கு கொடுக்கல. அது ஏன்னா எல்லாருக்குமே அதை பயன்படுத்தும் முறை அவ்வளவாக தெரியாது. நம்பிக்கை உள்ளவர்கள் இதை வாங்கி பயன்படுத்தினார்கள். அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடந்திருக்கிறது. ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கிறதுமா, நான் நினைச்சதெல்லாம் எனக்கு நடத்தி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையிலே. அதாவது வாழ்க்கையில எல்லாமே இருந்தும் இல்லாமை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் நிறைய பேருக்கு. அதனால இந்த எந்திரம் உண்மையிலே அவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கிறது கேட்கும்போது எனக்கு ரொம்ப எப்படி சொல்றதுனே தெரில அந்த சந்தோஷத்தை. ஏன்னா வியாபார நோக்கோட சில பேர் சிலதை கொடுக்குறாங்க. ஆனால் நான் என்னுடைய உள்ளத்திலிருந்து எண்ணத்திலிருந்து அதே போல் நான் வணங்கும் தெய்வத்தின் சாட்சியாக கொடுக்கறதுனால அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் நடக்குது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கேட்கும்போதே எனக்கு அவ்வளோ ஒரு பூரிப்பு. ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னும் போது நம்ம வீட்டில் சந்தோஷம் இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? அதுதான் அங்கே இருக்கிற விஷயம், வேற ஒன்றும் இல்லை. அதனால் இந்த எந்திரத்தை உபயோகித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய கோடான நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே மாதிரி கந்திஷ்டி பொடி, ஐஸ்வர்ய பொடி, தனவசியம், பணவசியம், வியாபார விருத்தி, தன விருத்தி, கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகள் படிப்பதற்கு ஞாபக சக்திக்கு அந்த மலர் மருந்து எல்லாரும் வாங்கி நல்லா இருக்கு, பசங்க இப்போ நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு மந்திரமும் இருக்குது. அந்த மந்திரத்தை அந்த பிள்ளைங்களுக்கு காதில் சொன்னாலே, இரவில் சொல்லிட்டு படுத்தோம்னா அன்னைக்கு படித்த படிப்பு அத்தனையும் ஞாபகத்தில் இருக்கும். இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரணும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த விஷயத்தை எல்லோருக்கும் சொல்லி கடவுளருள் டிவி மூலமாக எல்லோருக்கும் நன்மை பயக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது இந்த கேது கிரகத்தினால் இப்போ கண்டம் கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இது கிரக நிலை. நம்ம இந்த 9 கிரகத்தையும் எழுதி உங்களுடைய ஜாதகத்தில் இந்த ஒவ்வொரு கிரகமும் எந்த சாரத்தில் இருக்கு நீங்களே கூட இதை பார்க்கலாம். நான் சொல்லியே தரேன், யாரும் சொல்லி தர மாட்டாங்க, நான் சொல்லியே தரேன். இப்போ உங்க பாதாச்சாரம் அப்படின்னு ஒரு விஷயத்தை உங்க ஜாதகத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த கிரகம் எந்தெந்த சாரத்தில் எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குதோ அதை எழுதிடுங்க. எழுதிட்டு ஒரு டிக் மறுபடியும் 9 கிரகத்தையும் தனியா எழுதிடுங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இதுல மாந்தியும் ஒன்று வரும். அந்த மாந்தியை தனியா எடுத்து எழுதிக்கோங்க. அப்படி எழுதும்போது சூரியன் எந்த சாரத்தில் இருக்கு? இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ராகு சாரத்தில் இருக்கா, ராகுக்கு ஒரு டிக்கு போடுங்க. சனி சாரத்தில் இருக்கா, சனிக்கு ஒரு டிக்கு போடுங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் எந்த சாரத்தில் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கோ அதுக்கு ஒரு டிக்கு போட்டுக்கிட்டே வாங்க. அப்போ இதுல 9 கிரகத்துல எந்த கிரகம் டிக்கு வாங்கல அப்படின்றத பாருங்க. அதை தனியா எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? எழுதி வச்சுக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் டிகிரி வைஸா அதிகமா இருக்கிறதோ அந்த கிரகத்தின் கடவுள் எதுவோ அதை வணங்கி வந்தால் சிறப்பாக இருக்கும். இது வந்து கண்டம் கர்மா. இது வந்து வேற ஒரு விஷயத்தை கூட முடக்கம் அப்படின்னு சொல்றதுல கூட இதை தீர்க்கலாம். சரி, இப்ப கேது கிரகத்தை நம்ம பார்ப்போம். இப்ப கேது கிரகம் டிக்கு வாங்கல, கேது கிரகம் அதிக டிகிரி வாங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அப்போ இந்த கேது யாரு? ஆன்மீக தொடர்பு தடை செய்கின்ற கிரகம். நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்திலும் தடை ஏற்படுத்துகின்ற ஒரு கிரகம் எதுனா கேதுதான். ஒருத்தருக்கு கேது நல்ல இடத்தில் இல்லை, 4ஆம் வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ அந்த இடம் எது? ஆரம்ப கல்வி எடுத்துக்கலாம், தொழில், வீடு, மனை, தாய், வண்டி, வாகனம், தொழிலும் அதுதான். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல கேது நின்றால் எல்லா விஷயத்திலும் தடை ஏற்படும். 7ஆம் வீட்டில் இருந்தால் திருமண தடை ஏற்படும்.
பாதிப்பு, இந்த கேது கிரகத்தினால் பாதிப்பு அடைந்தவர்களுக்கு வாழ்க்கையில எப்போதும் தோல்வியே ஏற்படும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் தடைகள் ஏற்படும். அதே மாதிரி மனசுல ஒரு விரக்தி ஏற்படும். வாழ்க்கையே சூன்யமயமாக தோன்றும். இத்தகைய அறிகுறிகள் உள்ளவர்கள் என்ன செய்யலாம்? நிறைய வழிபாடுகள் இருக்கு. ஆனா இந்த ஜீவ சமாதி, ஒரு ஜீவ சமாதி ஸ்தலங்களுக்கு சென்று தங்கள் வயதுக்கேற்ற எண்ணிக்கையில் சித்தர் சமாதியை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு கற்பூரம் வீதம் சமாதி முன்பு ஏற்றி வைத்து வழிபட்டால் சகல பீடைகளும் சகல தடைகளும் நீங்கும். அதே போல கேது என்பது விநாயகரை நம்ம குறிக்கலாம். கேது என்பது ஜீவ சமாதி, சித்தர்கள். அப்படிப்பட்ட இந்த ஸ்தலங்களுக்கு சென்று நீங்க வழிபாடு செய்யும் போது கேதுவால் ஏற்படுகின்ற சில பிரச்சனைகள் அத்தனையும் விலகும். நான் இதை சொல்லிட்டு ஒரு பரிகாரம் சொல்றேன். அது இஷ்டப்பட்டவங்க செய்யலாம், எல்லாரும் செய்யணுன்றதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். விருப்பம் உள்ளவர்கள் செய்யலாம். ஏன்னா அதை செய்து நிறைய பேர்கள் நல்ல ஒரு அவங்களுக்கு தேவையானதை அடைந்திருக்கிறார்கள். அதனால அந்த பரிகாரமும் செய்யலாம். அந்த பரிகாரம் என்பது தேங்காயை வைத்து தான் செய்வது. ஒரு சக்கரம் போட்டு, சிவனுடைய சக்கரம்தான் அது, பைரவருடைய சக்கரம். சிவன் தான் பைரவர், பைரவர் தான் சிவன் இல்லைங்களா? அந்த சக்கரம் போட்டு அவர்களை உட்கார வைத்து மந்திரத்தை சொல்லி, ஏன்னா தேங்காய் எல்லாவற்றிற்கும் சிறப்பு இல்லைங்களா? விநாயகர் கோயில் போனால் தலையை சுற்றி நம்ம சூறக்காய் விடுறோம். அது விடும்போது எப்படி உடைகிறதோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் நடக்கும் என்பது ஒரு ஆத்மார்த்தமான நம்பிக்கை. அதே போலதான் இந்த ஒரு பூஜையும் சித்தர் சமாதிக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். எங்களுக்கு அது டெய்லி போய் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகார முறையை செய்து கொள்ளலாம். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால அரசு துறைகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுவது நன்மை. உங்களுடைய ஒரு விதமான ஒரு செயல்பாட்டில் ஒரு சோர்வுகள்லாம் இன்னைக்கு இருக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. அதனால கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல்லையும் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் வழியில பொறுமையோடு இருங்க. நண்பர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும்.
இன்னைக்கு கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. பூர்வீக சொத்துல மாற்றமான நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய தினம் எல்லாவற்றிலும் கவனமாக இருந்தால் நலம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் மேம்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, கல்வித்துறையில இருந்து வந்த ஒரு ஆர்வமில்லாத ஒரு தன்மையெல்லாம் இன்றைய தினம் விலகி ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இன்னைக்கு மேலோங்கக்கூடிய ஒரு நாள். பொழுதுபோக்கு சார்ந்த செயலில் ஆர்வம் ஏற்படும். பூர்வீக சொத்துல எதிர்பார்த்த லாபங்கள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். கற்பனை கலந்த உணர்வுகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கள் கடினமான வேலையும் சாதாரணமாக செய்து முடித்து விடுவீர்கள். இன்றைய நாள் நல்ல ஒரு மேன்மை நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய தெற்கு திசை ஏழாம் அஸ்வினி இளம்பச்ச நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு சில விஷயத்துக்கு உங்களுக்கு அதை செய்கின்ற தன்மை இன்னைக்கு ஏற்படும். சில முடிவுகள்லாம் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கலைத்துறையில் ஈடுபாடு ஏற்படும். இலக்குகளை அடைய நம்பிக்கையுடன் புதிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை. பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. பிரச்சனைகள்ல தெளிவான முடிவுகள்லாம் கிடைக்கும். வேலையில மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்கின்ற ஒரு தருணம். மருத்துவம் சார்ந்த விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படும். வியாபாரத்துல போட்டி இதெல்லாம் இருந்தாலும் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இன்றைய தினம் ஞாபக சக்தி மேலோங்கக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு மேம்படக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர முடிவே இல்லை அப்படின்ற ஒரு சில விஷயத்துக்கு முடிவுகள் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வெற்றி நிறைந்த ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தேவையற்ற சிந்தனைகள்லாம் குறைத்து கொள்ளுங்கள்.
அதே போல முதலீடு சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. வியாபாரத்துல நெளிவு சுழிவுகளை புரிந்து அதன்படி நடந்து கொண்டால் லாபங்கள் ஈட்டலாம். எளிதில் முடிய எதிர்பார்த்த சில காரியங்கள்லாம் இழுபறியாகத்தான் நிறைவேறும். அயல்நாட்டு பொருட்கள் மீது ஆர்வங்கள் ஏற்படும். அதே மாதிரி மனசுல ஒரு புதிய இலக்குகள் பிறக்கும். கணவன் மனைவியிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்க வேண்டும். நண்பர்கள் வட்டாரத்தில் விட்டு கொடுத்தல் நன்று. இன்றைய நாள் நட்புகளால் நன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறியான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள் பிறக்கின்ற ஒரு தன்மை இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உயர்நிலை கல்வியில படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசு தொடர்பான செயல்பாட்டில் அனுகூலம் நன்மையும் உண்டாகுகின்ற ஒரு நாள். வண்டி வாகன பயணங்களால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு தன்மை. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களாக உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு தன்மை. அதே போல உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். சூழ்நிலை அறிந்து நடந்து கொள்ளுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல கால்நடை வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். அரசு தொடர்பான செயல்பாட்டில் நல்ல ஒரு மேன்மையும் அனுகூலமும் உண்டாகும். உத்தியோகத்தில் வேலையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். ஆனால் அமைதியோடு எதையும் செய்தால் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் செயல்ல ஒரு திருப்தியான சூழல்லாம் அமையும். தகவல் தொடர்பு துறையில முன்னேற்றம் ஏற்படும். அக்கம்பக்கம் இருப்பவர்களின் ஆதரவெல்லாம் கிடைக்கும். விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவு குறையும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் சாந்தம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன திருப்தி கிடைக்கின்ற ஒரு தருணம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய வாத திறமையால் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல உங்களுடைய சேமிப்பு மேலோங்க வரவுகள் நன்றாக இருக்கும். குடும்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுங்க. உத்தியோகத்தில் வேகம் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். கணிதம் சார்ந்த துறையில முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் புதிய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு மேம்படக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மனதில் இருக்கிற ரகசியங்களை பகிர்வதை தவிர்த்து விடுங்கள். யாரிடமும் ஒரு ரகசியத்தை சொல்லும்போது சொல்லலாமா வேணாமா அப்படின்றதை யோசிச்சு அதை சொல்லுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் பகுத்தறிந்து செயல்படுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பு கொடுங்க. எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். எந்த ஒரு செயலிலும் திருப்தியின்மை ஏற்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவர்களிடம் சொல்வதை தவிர்த்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் மதிப்பளித்து செயல்படுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல எந்த ஒரு விஷயத்திலும் திருப்தியே இருக்காத ஒரு தன்மை இருக்கும். அதனால கவனமா இன்னைக்கு இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கேள்வி, அதாவது கேள்வி கேட்டு அதற்கு பதில் வரவில்லை என்றால் மனம் எப்படி சஞ்சலப்படும்? அதனால கேள்வியே இன்னைக்கு கேட்காதீங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தில் மனதை செலுத்துங்க, பக்தியில மனதை செலுத்துங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு செலவுகள் கூடக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. சேமிப்பெல்லாம் குறையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் இருக்கணும், விட்டு கொடுத்தல் இருக்கணும். சகோதர வழியிலும் விட்டு கொடுத்தல் இருக்கணும். பார்ட்னர்ஷிப்ல தொழில் செய்கிறீங்கன்னா அந்த கூட்டு தொழில் செய்யும் போது மிக கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்திலும் கவனம் தேவை. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையெல்லாம் கூடுகின்ற ஒரு நாள். வேலையில நிர்வாக பொறுப்புல இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வேலை பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு கருத்து வேறுபாடின்றி சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. ஆனா விட்டு கொடுக்கணும்.
விட்டு கொடுத்தால் கணவன் மனைவிடையே நல்ல சிறப்பாக இருக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி வெளியூர் சென்று வரக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் செந்நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் இன்னைக்கு குறையும், செலவுகள் கூடும். பூராடம் நட்சத்திரம் மரியாதை, அதாவது மதிப்பு மரியாதை வெளிவட்டாரத்தில் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மூத்த சகோதரர்கள் சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. நெருக்கமான ஒரு விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். அதே போல உங்களுக்கு ஒரு சில விஷயத்தில் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்து அதற்கான வேலைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படும். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெளிப்படையான குணத்தின் மூலம் பலரின் நம்பிக்கைகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு, புதிய இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு தருணம், இழந்த பொருட்களை மீட்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், எதிராக இருந்து உங்களுக்காக தேவையில்லாத ஒரு செயல்பாடு இருந்தவர்களெல்லாம் இன்னைக்கு உங்களை விட்டு விலகி செல்வார்கள். கூட்டாளிகள் ஆதரவால் நன்மைகள் ஏற்படும். நண்பர்களின் உதவியால் காரிய அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, தந்தை வழி உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு மரியாதையெல்லாம் தாமதமாக கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்.
தனி திறமைகளை புரிந்து கொள்வதற்கான சூழல்லாம் ஏற்படும். நீண்ட தூர பயணங்கள் சார்ந்த எண்ணங்களில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, ஏழாம் எண் அசு நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அனுசரித்து சென்றால் சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை இன்னைக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.